Assalamu alaikum. நம்ம இப்போது தோசை karrupu kavani arisi, கம்பு, பச்சரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாம் சேர்த்து செஞ்சு தோசை பார்க்க போகிறோம் எப்படி செய்கிறதுன்ட்டு. இட்லி அரிசி, karrupu kavani arisi ஒரு டம்ளரு, கம்பு ஒரு டம்ளரு, அளவு கரெக்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தோசை நல்லா கரெக்டாக வரும். இட்லி அரிசி ஒரு டம்ளரு, உளுந்து, வெந்தயம், பச்சரிசி ஒரு டம்ளரு. உளுந்து எடுத்துக்கிறோங்க. உளுந்து ஒரு முக்கால் டம்ளர் எடுத்தால் போதும். அப்புறம் பச்சரிசி ஒரு டம்ளரு. karrupu kavani arisi, கம்பு, உளுந்து, பச்சரிசி, இட்லி அரிசி, கொஞ்சம் வெந்தயம், ஒரு ஸ்பூன் வெந்தயம். உளுந்து, பச்சரிசியை சேர்த்து நல்லா எல்லாம் சேர்த்து தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கிறங்க. எத்தனை வாட்டினா ஒரு 5-6 வாட்டி நல்லா க்ளீன் ஆக சொல்லிட்டு நல்லா வாஷ் பண்ணணும். தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கிட்டு தண்ணியை விட்டுக்கிட்டு நல்லா பிசைஞ்சு நல்லா வாஷ் பண்ணணும். அதில் உள்ள தூசி, கம்புலாம் நிறைய தூசி இருக்கும். கம்பு நல்லா தூசி நல்லா வாஷ் பண்ணிக்கிறணும். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி ஒரு 5 மணி நேரம் ஊற வைக்கணும்.
5 மணி நேரம் ஊற வச்சு அப்புறமா மிக்சி ஜாரில் ஆட்டலாம், கிரைண்டரில் ஆட்டலாம், எதுலேருந்தாலும். எப்போ சாதா தோசை மாவு அரைச்சி வைப்போம்ல, அது மாதிரி அரைச்சி வச்சுக்கிறணும். தோசை மாவு அரைக்கிறது நல்லா எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக தோசை மாவு எப்படி அரைப்போம், இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுட்டு நைஸாக அரைச்சி காட்டுறேன் பாருங்கள். மிக்சியிலே ஆட்டலாம், கிரைண்டரில் ஆட்டலாம், எது வேண்டாலும் ஆட்டிக்கலாம், எதில் வேணாலும் ஆட்டிக்கலாம். ஆட்டிட்டு எந்த அளவு தண்ணி, அந்த அரிசி முழுகிற அளவு தண்ணியை ஊற்றி ஆட்டணும். இந்த அரிசி தண்ணி ஆட்டின்னு பாருங்கள். ஆட்டி நைஸாக அரைச்சிடணும். நைஸாக அரைச்சி வச்சுட்டு ஒரு கோப்பையில் மிக்சிலேருந்து ஒரு கோப்பையில் மாற்றி ஒரு நைட் ஃபுல்லாக வச்சு, எப்போ நம்ம சாதா தோசைக்கு வைப்போம்ல அது மாதிரி வச்சுட்டு காலையில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு மாவு தோசையை கரைப்போம்ல அது மாதிரி கரைச்சி வச்சுட்டு கடாயை அடுப்பில் வச்சு தோசையை வச்சு தோசைக்கு ஊற்றுறதுக்கு நல்லா நைஸாக ஊற்றி குழந்தைகளுக்கு கொடுக்குறோண்டா நெய் விடலாம். வயசு போனவங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் எண்ணெய் ஊற்றி, நம்மளுக்கு என்ன விருப்பமோ நெய் விட்டாலும் நல்லாயிருக்கும், எண்ணெய் விட்டாலும் நல்லாயிருக்கும். எது விட்டாலும் நம்மளுக்கு எது எப்படியோ அப்படி விட்டு எண்ணெயும் விடலாம், நெய்யும் விடலாம். விட்டு சாப்பிட்டா குழந்தைகளுக்கு ரொம்ப ஹெல்த்தி, வயசு போனவங்களுக்கும் ஹெல்த்தி, சுகர் பேஷண்ட்டு, ப்ரெஷர் உள்ளவங்க எல்லாருக்குமே சாப்பிட்றதுக்கு நல்லது ரொம்ப. இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். karrupu kavani arisi உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதேமாதிரி கம்பு நல்லது. கம்பு, karrupu kavani arisi, உளுந்து, வெந்தயம், பச்சரிசி, இட்லி அரிசி எல்லாமே ஹெல்த்தியாக உள்ளது சேர்த்துருக்கு. தோசை சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். சிவப்பு கவுனி karrupu kavani arisi கலர்லேயே இருக்குது தோசை. நம்ம வீட்டில் என்ன சட்னி செஞ்சாலும் செஞ்சு வச்சு சாப்பிட்லாம். தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி, கார சட்னி, தக்காளி சட்னி, புதினா சட்னி, எந்த சட்னிக்கு செட் ஆகும் இந்த தோசை. நம்ம வீட்டில் என்ன சட்னி செய்கிறோமோ செஞ்சு சாப்பிட்லாம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைகளுக்கு சாப்பிடாத குழந்தைகளுக்கு கூட சாப்பிடுங்க இது தோசை. நல்லா ஒரு முறை சாப்பிட்டா நல்லாயிருக்கும் தோசை. குழந்தைகளுக்கு ஹெல்த் செஞ்சு விடுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
நாங்களும் சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருந்துச்சு. செஞ்சு சாப்பிட்டு சொல்லுங்கள். இது மாதிரி ஒரு ஹெல்த்தியான சாப்பாடு கொடுங்க குழந்தைகளுக்கு. பாய். பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். பாய். Assalamu alaikum. பாய்.